ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ராஜேஸ்வரி இருந்துட்டு அவங்க தம்பியை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நல்லா மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி வந்து அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிட்டு இருந்தான். இப்படியாப்பட்ட ஒரு கூமுட்டியான ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு வந்து நீ வந்து ரொம்பவே வந்து கொடுத்து வச்சிருக்கணும் மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க மல்லிக்கிட்டே இருந்துட்டு. அதுக்கு நான் ஒன்றும் வெக்கப்பட வேண்டியது கிடையாது, நீ தாண்டி வந்து வெக்கப்படணும், உன் தம்பி தானே வந்து இந்த மாதிரி வந்து இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அதற்கு பதிலாக வந்து செருப்பால் அடித்த மாதிரி வந்து ஒரு பதில் வந்து சொல்லி சொன்னாங்க. உடனே அந்த மூக்கு உடஞ்சி நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உடனே காரை எடுத்துகிட்டு விறு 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 விறுன்னு கிளம்பிட்டாங்க. அந்த இடத்துல இருந்துட்டு இவன் முன்னாடி வந்து நின்று வந்து பேசி ஜெயிக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே மல்லி, நீங்கள் வந்து பண்ணதுலேயே வந்து ரொம்ப நல்ல விஷயம் இதுதான். அவள் வந்து தெறிக்க தெறிக்க வந்து ஓடினா பார்த்தீங்களா, அதுதாங்க வந்து நீங்கள் வந்து பண்ணதுலேயே வந்து நல்ல விஷயம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு, மல்லி நான் வந்து உன்னை வந்து ரொம்ப நல்லா வச்சு பார்த்துக்கணும், உன்னையும் வெண்பாவையும், அதனால் வந்து நான் வந்து என்ன பண்ணுறதுனாலையும் வந்து ரெடியாக இருக்கேன், என்னன்னாலே வந்து செய்வேன் உங்களுக்காக இப்போது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து மனசுக்குள்ளே வந்து வேண்டிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா கிட்ட வந்து நீ வந்து இந்த ஸ்கூலில் தான் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ப்ராமிஸ் எல்லாம் வந்து பண்ணி கொடுத்துட்டாரு. அதுக்கு வந்து வெண்பா குட்டி இருந்துட்டு ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. அப்படியாங்க இந்த சம்பளத்தை வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து வெண்பாக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல எஜுகேஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்கிறாங்க. மல்லியும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து நல்ல எஜுகேஷனை கொடுக்கணுன்றதுல வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. அதுவே வந்து ரொம்ப நல்ல விஷயம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம அரவிந்துக்கு வந்து ரொம்பவே வந்து நன்றி வந்து சொல்லி ஆகணுங்க. ஏன்னா வந்து அரவிந்தால் தான் வந்து இந்த வேலை கிடைச்சிது. அதுக்கப்புறம் அன்னபூர்ணிக்கும் ஒரு நன்றி சொல்லி ஆகணும், அன்னபூர்ணியாலேயும் வந்து இந்த வேலை கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து என்ன பண்ணுறாங்க ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நாகலட்சுமி வந்து மீட் பண்ணுறாங்க. நாகு வந்து மீட் பண்ணதும் அந்த இடத்துல வந்து அவங்கள வந்து இந்த வீட்டில் வந்து வச்சுக்காத, நான் வந்து உனக்கு வந்து 5 லட்சம் வந்து தரேன், அவங்கள வந்து முதல்ல வந்து இந்த வீட்டை விட்டு வந்து துரத்திடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னது வீட்டை விட்டு வந்து துரத்துறதுக்கு 5 லட்சமா? உன் புருஷன் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து கிடந்துட்டுருக்காரு, ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துகிட்ருக்காரு, ஹார்ட் அட்டாக் வந்து, அதனால் வந்து எப்படியும் வந்து உனக்கு வந்து பணம் தேவைப்படும், அதை வந்து நான் வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாகையும் வந்து ஏமாற்ற போகிறாங்க. அப்படி வந்து ஏமாற்ற போகும்போது வந்து கண்டிப்பாக வந்து ஏமாற மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படி வந்து ஏமாந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து விஜயையும் அதுக்கப்புறம் மல்லியையும் வந்து அந்த வீட்டை விட்டு வந்து துரத்துறதுக்கு கண்டிப்பாக வந்து முயற்சி வந்து எடுப்பாங்க. எப்படியாச்சும் வந்து முயற்சி எடுத்து அவங்கள வந்து துரத்திட்டு அந்த 5 லட்சத்தை வந்து வாங்கிக்கலாம், நமக்கு வந்து பணம் தான் இப்போ வந்து முக்கியம், சொந்தக்காரங்களா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாகு வந்து உடனே வந்து அந்த பிளானை வந்து போடுறதுக்கு வந்து ஆரம்பிப்பாங்க. இப்போ தான் ஏதோ வந்து நல்லபடியாக வந்து ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு, வேலை வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்தோஷப்படுறதா, இல்லை வந்து நம்மளை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கஷ்டப்படுறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரியாமல் கண்டிப்பாக வந்து ரொம்ப டென்ஷனில் வந்து ஆகிடுவாங்க. அதே மாதிரி அந்த அன்னபூர்ணி இருந்துட்டு என்ன சொல்லுவாங்க, என்ன இதெல்லாம் வந்து அவள் வந்து சொல்கிறான்னு சொல்ன்றதுக்காக வந்து நீ வந்து 5 லட்ச ரூபா வந்து நாங்கள் கொடுத்தங்கல்ல, அப்போ எங்களை வந்து எந்த இதில் வந்து இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து கேட்கலாம். ஆனால் அன்னபூர்ணி வந்து அந்த இடத்துல வந்து இல்லாத சமயத்தில் தான் வந்து இந்த வேலையை வந்து பார்ப்பாங்களே தவிர இருக்கிறம்போது வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா வந்து பணம் கொடுத்தது வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி தான். அன்னபூர்ணி வந்து பணம் கொடுக்கலன்னா அன்றைக்கே வந்து மல்லியோட அண்ணா உயிர் வந்து அம்பேல் ஆகிட்ருக்கும். எப்படியோ வந்து வந்து உயிரை வந்து காப்பாற்றி வந்து கொடுத்தாங்க. சரி ஓகே, எப்படியாலும் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து மல்லி இருந்துட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்து தரணும், அது என்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து தரலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்துட்டு என்னது தரப்போறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து அப்படியே ரொமான்ஸ் மோடுக்கு வந்து போயிட்டாருங்க. என்னடா இது விஜய், நீ வந்து உனக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு நீ வந்து ரொமான்ஸ் எல்லாம் வந்து பண்ணலாமா, எதுக்காக வந்து நீ வந்து மல்லிகிட்ட வந்து அப்படியே வந்து வலிஞ்சு பேசிகிட்டு இருக்க, என்னது தரப்போறியா அப்படின்னு சொல்லி சொன்னதும் மல்லியும் இருந்துட்டு கையை பின்னாடி கட்டிக்கிட்டு ஆ who ah who தழுக்கு மிழுக்குன்னு ஆட்டின்னு வராங்க. ஆட்டின்னு வந்து அந்த இடத்துல வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கான வாங்கிட்டு அந்த கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாங்க. அந்த கிஃப்ட்டை வந்து ஏற்கனவே நான் முன்னாடி வீடியோவில் வந்து சொன்ன மாதிரி ட்ரெஸ்ஸு தான் வந்து கிஃப்ட் பண்ணி தராங்க. அந்த கிஃப்ட்டை வந்து பார்த்ததும் விஜய் இருந்துட்டு நான் வந்து இதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஆசைப்பட போகிறதில்ல மல்லி, என்னுடைய ஆசையை வந்து உங்களை வந்து நல்லா வந்து வச்சுக்கணும் அப்படின்றது தான். அதுக்கு வந்து நான் வந்து என்ன முயற்சி வேணாலும் வந்து எடுப்பேன். எனக்கு வந்து இந்த வேலை போனாலும் பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. ஏன்னா எனக்குள்ளே இருக்கிற திறமைக்கு வந்து எனக்கு வந்து 1008 கம்பெனியில் வந்து வேக்கன்சி வந்து காத்துட்ருக்கு. ஆனால் நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு கம்பெனி வந்து ஏறி ஏறினாலே வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. சரி ஓகே, எப்படியோ வந்து ஒரு இடத்துல வந்து வேலை கிடச்சிருக்கு, அந்த வேலையை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக க்ளீனாக வந்து பார்த்து முடிங்க. அது மட்டும் வந்து நீங்கள் வந்து செஞ்சீங்கனாலே வந்து போதும். அந்த கம்பெனிக்குள்ள வந்து உங்கள் பேரை வந்து நீங்கள் வந்து வளர்த்துக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் அக்காவுக்கு எதிராக உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட இருந்து என்னத்தை வந்து பிடுங்கினாங்களோ அதை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து திரும்ப வந்து வாங்கியே ஆகணும். என்னுடைய மோட்டிவேஷனும் அதுதான், உங்களுடைய மோட்டிவேஷனும் அதுவாக தான் இருக்கணும். நீங்கள் வந்து வேறு எதுலேயும் வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து நல்லாவே வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க. இந்த ராஜேஸ்வரிக்கு வந்து வேணும் அப்படின்றது தான் வந்து தெரிய வரணுங்க. இந்த ராஜேஸ்வரியை வந்து எப்படியாச்சும் வந்து டாமினேட் வந்து பண்ணணும், அவங்கள வந்து கீழே வந்து தள்ளி விடணும் அப்படின்றதுல வந்து மல்லி வந்து குறிக்கோளாக இருக்காங்க. ஏன்னா வந்து எங்களை அடிச்சுட்டு வந்து அவங்க வந்து பிடுங்குறாங்கன்னா அப்போ வந்து எங்களுடைய சொத்தை வந்து நாங்கள் வந்து எதுக்கு வந்து விட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.